ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், மகாளய அமாவாசையில் பெண்கள் செய்யக்கூடாத தவறு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நாளைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து மகாளய அமாவாசை தினம் வர இருக்கிறது. இந்த நாளில் முன்னோர்கள் வழிபாடு செய்வது, அவர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பது, மறைந்த முன்னோர்களுக்காக படையல் போட்டு வழிபாடு செய்வது நம்மளுடைய குடும்பத்திற்கு வந்து கோடி கோடி புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் நாளைக்கு வந்து இந்த தினத்தை வந்து யாருமே தவற விட்டுறாதீங்க. உங்களால் எந்த வழிபாடும் செய்ய முடியலைனாலும் சரி, முன்னோர்களை மனமுருக நினைத்து அவர்களை இரு கைகளை கூப்பி வணங்கி வழிபாடு செய்கிறது நல்லதா. இந்த பூலோகத்திற்கு நம்ம கொண்டு வந்த அந்த மறைந்த முன்னோர்களுக்கு நன்றி மட்டுமாவது தெரிவிக்கணும் இல்லையா? அதாவது மகாளய அமாவாசை சமையலில் வந்து என்னென்ன காய்கறிகளை சேர்க்கலாம், நாளைக்கு கட்டாயம் சமையலில் எந்தெந்த காய்கறிகளை சேர்க்கக்கூடாது, குறிப்பாக நாளைக்கு சமைக்கும் பொழுது வந்து சுமங்கலி பெண்கள் எந்த ஒரு தவறை வந்து செய்யக்கூடாதுன்றதை பற்றி நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த தகவலில் பார்க்கலாம். நாளைக்கு அமாவாசை நாளில் உச்சரிக்க வேண்டிய மந்திரத்தை பற்றியும் தான் இன்றைக்கு நாம் பார்க்கலாம். அதாவது அவரைக்காய், புடலங்காய், கொத்தவரக்காய், மற்றது வந்து தட்டை பூசணிக்காய், வாழைக்காய், வாழைத்தண்டு, மாங்காய், இஞ்சி, நெல்லிக்காய் இவைகளெல்லாம் வந்து பயன்படுத்தி அமாவாசைக்கு சமையல் செய்யலாம். இது தவிர உளுந்து வடை, பாசிப்பருப்பு, பாயாசம், அப்பளம் இது போன்ற உணவுகளையும் படையலில் வந்து நாம் சேர்த்து கொள்ளலாம். அதாவது முட்டைக்கோஸ், மற்றது நூல்கோல், முள்ளங்கி, கீரை வகைகள், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய், முருங்கைக்காய், மற்றது வெங்காயம், பூண்டு இவைகளை அமாவாசை சாப்பாட்டில் அறவே தவிர்ப்பது வந்து நல்லது. நம்மளுடைய முன்னோர்கள் அசைவ சாப்பாட்டை வந்து விரும்பி சாப்பிட்டாலும் இந்த நாளில் அசைவ சாப்பாட்டை முன்னோர்களுக்கு படைக்கக்கூடாது என்பது தான் முக்கியம். சுமங்கலிகளாக இருக்கும் பெண்கள் மறைந்த முன்னோர்களுக்காக சமைக்கும் போதும் வெறும் வயிற்றோடு சமைக்கக்கூடாது என்று சாஸ்திரம் வந்து கூறப்பட்டுள்ளது. நீங்கள் காலையில் எழுந்து சுத்தமாக குளிச்சுட்டு காஃபி டீயாவது குடிச்சிட்டு ஏதாவது லேசான உணவை 2 வாயாவது சாப்பிட்டதுக்கு பிறகுதான் சமைக்கணும். உணவு சாப்பிட முடியலைன்னு சொன்னால் 2 வாழைப்பழம், ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டு சமைக்கிறது நல்லது. சுமங்கலி பெண்கள் வெறும் வயிற்றோடு முன்னோர்களுக்கு படையல் போல உணவு சமைக்கக்கூடாது. இதை நீங்கள் நினைவில் வச்சுக்கொள்ளுங்கள். சில குடும்பங்களில் பாரம்பரியமாக அமாவாசை என்றாலே இந்த உணவை மட்டும்தான் சமைக்கணுன்ற ஒரு கட்டுப்பாடு இருக்கும். அப்படி பாரம்பரியமாக நீங்கள் கடைப்பிடிச்சு வரக்கூடிய அந்த பழக்க வழக்கங்களை என்றுமே மாற்றக்கூடாது. உங்கள் அம்மா, உங்களுடைய பாட்டி எப்போவுமே உங்களோட குடும்ப வழக்கத்தை உங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்குறாங்களோ அதே போல் உங்கள் வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்வது மிக அவசியம். அது மட்டும் இல்லாமல் வழிபாட்டின் போது வந்து பித்ருக்களை நினைத்து நாம ஓம் பித்ரு தேவாய நமக இந்த மந்திரத்தை சொல்லுவது சிறப்பு.
சாஸ்திரப்படி சுமங்கலி பெண்கள் தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. ஒரு மகனுக்கு அப்பா இருந்தால் அந்த மகன் தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது என்றும் சாஸ்திரம் வந்து சொல்லுகிறது. என்னப்பா அவர்கள் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணங்கள் கொடுப்பதை வந்து தவிர்த்து விட்டால் அவங்களுக்கு பதில் மகன் அந்த காரியத்தை செய்யலாமா? நிச்சயம் செய்யக்கூடாது. ஒரு ஆண் மகனுக்கு அப்பா இருக்கிறார். அந்த ஆண் மகன் தன்னுடைய மாமனார் மாமியாருக்காக தர்ப்பணம் கொடுக்கலாமா என்று சொல்லி கேட்டால் நிச்சயம் கொடுக்கக்கூடாது என்றுதான் சாஸ்திரம் வந்து சொல்லுகிறது. அப்பா இருக்கும்போது மகன் எந்த காரணத்துக்காகவும் வந்து தன்னுடைய மறைந்த முன்னோர்களுக்காக தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. சாஸ்திரம் இதுதான் என்று சொன்னால் அதை வந்து கடைப்பிடிக்கிறது நல்லது. நம்பிக்கை இருக்கிறவங்க சாஸ்திரம் நிச்சயம் நம்மளை வந்து நன்மை செய்யும். அதாவது விதண்டாவாதம் பேசுபவர்களுக்கு நான் சொன்ன விதிமுறைகளை வந்து கட்டுப்பட வேண்டும் என்றதுதான் அவசியம், எதுவுமே கிடையாது. உங்களுடைய நம்பிக்கையை பொறுத்து தான் இந்த வழிபாட்டு பலன் வந்து கொடுக்கும் என்றது உண்மை. நம்பிக்கை உள்ளவங்க இதை வந்து நீங்கள் பின்பற்றி கொள்ளலாம். இயலாதவர்கள் இதையெல்லாம் வந்து விட்டு விடலாம். எதுவுமே கட்டாயம் கிடையாது. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.